வணக்கம், big topic with Karthick MaayaKumar. அபுதாபியில் முறையாக ஒரு ஹிந்து கோயில் கட்டி எழுப்பப்பட்டு திறக்கப்பட்டிருக்கு. இதை பற்றி தான் பல விஷயங்கள் இன்ட்ரெஸ்டிங்காக பேச போகிற நிகழ்ச்சிகளை போகலாம். ஹிந்து கோயில் இது இந்தியாவில் எழுப்பப்படுது அப்படின்னா அது பெரிய விஷயம் கிடையாது. ஏன்னா கோயில்களுக்கு பேர் போன நாடு நம்ம இந்தியா, அதுவும் குறிப்பாக நம்ம தமிழ்நாடு. ஆனால் வெளிநாடுகளில், அதுவும் இஸ்லாமிய பெரும்பான்மை நாடுகளில் ஒரு ஹிந்து கோயில் எழுப்பப்படுது அப்படின்னா அது எப்பேற்பட்ட விஷயம். அது இப்போ ஒன்று நடந்திருக்குங்க. அதுவும் அபுதாபியில் எழுந்திருக்க மொதல் hindu temple பார்த்தீங்கன்னா இதுதான். அப்பேற்பட்ட பிரம்மாண்ட கோயிலை இப்போ வடிவமைக்கப்பட்டு திறக்கவே பட்டுருச்சு. திறந்து வச்சது யார் தெரியுமா? பிரதமர் மோடி அவர்கள். இங்கிருந்து அங்கே சுற்றுப்பயணம் மேற்கொண்டு இந்த இனாகிரேஷன் ஃபங்க்ஷனில் கலந்துக்கிட்டு பல விஷயங்களை பேசியிருக்காரு. கோயிலை திறந்து வச்சிருக்காரு, பூஜை புனஸ்காரம் பண்ணியிருக்காரு. அது கூடவே இரு நாட்டு உறவு சார்ந்து சில முக்கியமான விஷயங்கள் சார்ந்து பேசியிருக்காங்க. இது எல்லாத்த பற்றி ஒன்று ஒன்றா பார்க்கலாம் மக்களே. இந்த கோயிலை பாருங்க. இதை பார்த்தீங்கன்னா ரெண்டு விஷயம் உங்கள் மைண்டில் வந்து நிற்கும். ஒன்று, இது அயோத்தி ராமர் கோயில் மாதிரி இருக்குல்ல அப்படின்ற விஷயம். எஸ், எனக்கு பார்க்கும்போது இப்படி தாங்க தோணுச்சு. அண்ட் கோயிலோட பக்கவாட்டு பகுதியெல்லாம் பார்த்தீங்கன்னா கிரிக்கெட் ஸ்டேடியம் மாதிரி இருக்கும். அதாவது கிரிக்கெட் ஸ்டேடியத்தை ஒன்று உருவாக்கி அதுக்குள்ளே ஒரு கோயில் ஸ்ட்ரக்சரை கொண்டு வந்து வச்சா எப்படி இருக்கும், அது மாதிரி தான் இந்த கோயிலை முற்று முழுதாக கட்டி முடிச்சிருக்காங்க. துபாயில் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே 3 இந்து கோயில்கள் இருக்குது. ஆனால் அபுதாபியில் பெருசாக கிடையாது. அந்த குறையை தீர்க்கிற மாதிரி தான் மொதல் ஹிந்து கோயிலாக இது அபுதாபியில் எழுந்து நிற்குது. ஸோ அபுதாபியோட இந்த ஃபர்ஸ்ட் ஹிந்து ஸ்டோன் டெம்பிள் இருக்குல்ல, இதுக்கு பேர் பேப்ஸ் சுவாமி நாராயண் கோயில்னு நீங்கள் சிம்பிளாக மைண்டில் வச்சுக்கோங்க. அது என்ன ப்ரோ சிம்பிளாக வச்சுக்கிறது? பேப்ஸ் அப்படின்னா விரிவாக்கம் சொல்லுங்கன்னு கேட்டிங்கன்னா போச்சசன்வாசி ஸ்ரீ அக்ஷர் புருஷோத்தம் சுவாமி நாராயண் சன்ஸ்தா. கஷ்டமாக இருக்குல்ல, இதுக்கு தான் பேப்ஸ்னு மைண்டில் வச்சுங்கன்னு சொன்னேன். இல்லைன்னா சூரிய நாராயண் டெம்பிள் மைண்டில் வச்சுக்கோங்க. எல்லா மதத்தினரும் இந்த கோயிலுக்குள்ளே வந்து வழிபடலாங்க. இஸ்லாமியர்களாக இருக்கட்டும், கிறிஸ்தவர்களாக இருக்கட்டும், யார் வேணாலும் உள்ளே வந்து வழிபடலாம். யாருக்கும் எந்த தடுப்பும் கிடையாது. இந்த கோயிலை கட்டி முடிக்கிறதுக்கு எவ்வளோ செலவாகி இருக்கான்னு தெரியுமா? 904 கோடி ரூபாய். இதெல்லாம் ரைட்டு ப்ரோ. அபுதாபியில் போயிட்டு ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் மேற்கொள்கிறோன்னா அங்கே முதல்ல பதிவுகள் கரெக்டாக இருக்கணும், கவர்மெண்ட் இசைவு தெரிவிக்கணும். அதுவும் நீங்கள் கட்டுறது ஹிந்து கோயில் வேற, இதுக்கெல்லாம் தனியாக அனுமதி வாங்கணும். 1008 விஷயங்கள் இருக்குது. சித்தாந்தத்தையே கொஞ்சம் அசைக்க வைக்கிற மாதிரி விஷயம் வச்சு இது. எப்படி சாத்தியம்னு கேட்டிங்கன்னா, மக்கள் ஒரு உண்மையை சொல்கிறேன், இந்த நிலத்தை வழங்கினது இஸ்லாமியர் தான், வேற யாரும் இல்லை. Sheikh Mohammed bin Zayed Al Nahyan இருக்கார்ல, அதான் க்ரௌன் பிரின்ஸுங்க அண்ட் கரண்ட் UAE பிரசிடென்ட்டே இவர் தான். 2015 வருஷம் கிட்டத்தட்ட 13.5 ஏக்கர் நிலத்தை இவர் நன்கொடையாக கொடுத்துருக்காரு. It means முழுக்க முழுக்க இலவசமாக அந்த நிலத்தை கொடுத்துருக்காரு. எவ்வளோ பெரிய மனசு பார்த்தீங்களா?
அதுக்கப்புறம் 2019 வருஷம் என்ன பண்ணுறாரு, நாம் இதோடு நிறுத்திக்க வேணாம், இன்னும் அந்த சரி பங்கு நிலத்தை நம்ம கொடுக்கலான்னு சொல்லிட்டு அதே மாதிரி இன்னொரு 13.5 ஏக்கர் நிலத்தை கொடுத்துருக்காருங்க. இப்படி ஒட்டு மொத்தமாக சேர்த்து பார்த்தீங்கன்னா 27 ஏக்கர் நிலப்பரப்பை இவங்க டொனேட் பண்ணியிருக்காங்க. சம மேட்டராக இருக்குல்ல இது. இஸ்லாமியர் வழங்கின நிலத்தில் இந்து கோயில். இதை விட மத நல்லிணக்கம் சார்ந்து வேற எந்த விஷயத்தை பார்க்க முடியும்னு தெரியல. இது இன்னும் நான் அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகிறேன். இந்த பேப்ஸ் கோயிலை பொறுத்த வரைக்கும் 1 இல்லை 2 இல்லைங்க, 6 தரப்பினர் உள்ளே வராங்க. அதாவது லேண்டை டொனேட் பண்ணது இஸ்லாமியர், இந்த லேண்டோட ஆர்கிடெக்ட் பார்த்தீங்கன்னா ஒரு கேத்தலிக் கிறிஸ்டியன், இந்த ப்ராஜெக்டோட மேனேஜர் ஒரு சீக்கிய இனத்தவர், இந்த ஃபவுண்டேஷனல் டிசைனர் பார்த்தீங்கன்னா ஒரு புத்திஸ்ட், கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனி பார்த்தீங்கன்னா பார்சி குரூப்பு, டைரக்டர் ஒரு ஜெயினுங்க. ஸோ இஸ்லாமியர், Catholic Christian, Sikh, Buddhist, Parsi group, Jain இவங்கெல்லாம் சேர்ந்து உருவாக்கி இருக்கிறது ஒரு ஹிந்து கோயில். இந்த கோயிலோட டிசைனாக இருக்கட்டும், அதோட எக்ஸிக்யூஷனாக இருக்கட்டும், அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. பார்த்து பார்த்து செதுக்கிறதுன்னு சொல்லுவாங்களே, அது போல தான் பண்ணியிருக்காங்க. இந்த கோயிலை சுற்றிலும் பார்த்தீங்கன்னா 7 கோபுரங்களை உங்களால் பார்க்க முடியும். மெயினில் இருக்கிறத விட்டுருங்க, சுற்றி பார்த்தீங்கன்னா 7 கோபுரங்கள் தெரியும். அது எல்லாமே குறிக்கிறது 7 எமிரேட்ஸ் இருக்குல்ல. ஆக்சுவலாக UAE அதோட விரிவாக்கம் யுனைடெட் அரப் எமிரேட்ஸ். 7 எமிரேட்ஸ் சேர்ந்தது தான் இந்த UAE. அந்த 7 எமிரேட்ஸையும் குறிக்கிறதுக்காக தான் 7 கோபுரங்கள். இந்து கோயிலில் எப்பேற்பட்ட விஷயம் கனெக்ட் பண்ணியிருக்காங்க பார்த்தீங்களா. அது என்னப்பா அந்த 7 எமிரேட்ஸ்னு கேட்டிங்கன்னா Abu Dhabi, Dubai, Sharjah, Ajman, Umm Al Quwain, Ras Al Khaimah and Fujairah. இந்த 7 எமிரேட்ஸை குறிக்கிற மாதிரி இந்த 7 கோபுரங்களும் மாடர்ன், மினிமலிஸ்டிக் அண்ட் மோனோலித் இந்த பேஸில் உருவாக்கப்பட்டிருக்கு. இந்த கோயிலோட வெளிப்புறத்தை பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ராஜஸ்தான்ல இருந்து பிங்க் சாண்ட்ஸ்டோன்லாம் கொண்டு போகப்பட்டு அது அங்கே குடையப்பட்டு எல்லாமே உருவாக்கப்பட்டிருக்கு. இந்த கோயிலோட உட்புறத்தில் பார்த்தீங்கன்னா இத்தாலியன் மார்பிள்ஸை பயன்படுத்தியிருக்காங்க. அது கூடவே 2 சென்ட்ரல் டோம்ஸ் உள்ள அந்த அளவுக்கு அழகாக கலைநயத்தோடு உருவாக்கப்பட்டிருக்கு. அதில் ஒரு டோம் பேர் பார்த்தீங்கன்னா த டோம் ஆஃப் ஹார்மனி, ஆனால் இன்னொரு டோம் பேர் பார்த்தீங்கன்னா த டோம் ஆஃப் பீஸ், சமாதானம், அமைதி. இதை வலியுறுத்துறதா இந்த கோயிலோட அடித்தளம்ன்றது அந்த கோயிலோட உட்புறத்திலேயே மையத்திலேயே தெளிவாக புரிய வைக்கப்பட்டிருக்கு. இந்த கோயில் இன்னொரு பிரத்யேகமான சிறப்பம்சம் என்ன தெரியுமா? அயன் மெட்டீரியல்ஸை பயன்படுத்தவே இல்லை. அயன் மெட்டீரியல்ஸே இல்லாத கோயில் இது, ஓகேவா? டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் பில்லர்ஸை உள்ள உங்களால் பார்க்க முடியும். அதாவது பில்லர்னா நம்மளை பொறுத்த வரைக்கும் நீட்டாக இருக்கும், அவ்வளோதானே பார்த்துருப்போம். ஆனால் இந்த கோயிலில் சர்க்குலரில் உங்களால் பார்க்க முடியும், ஹெக்ஸகோனல்லையும் அந்த ஷேப்லேயும் உங்களால் பார்க்க முடியும். இந்த கோயிலோட முன் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா சில பேனல்ஸை பொறுத்து இருக்காங்க. அதில் யூனிவர்சல் வேல்யூஸ், அப்புறம் நிறைய விதமான கல்ச்சர்ஸ்லாம் இருக்குது பார்த்தீங்களா. அதில் இருக்க சமாதானங்கள் சார்ந்த கதைகள் எடுத்திருக்காங்க, அதை ஃபுல்லாக உள்ளே கொண்டு வந்திருக்காங்க. அப்புறம் இந்த ரெப்ரசன்டேஷன்ஸ் ஆஃப் அவதார்ஸாக இருக்கட்டும், ஹிந்து ஸ்பிரிச்சுவல் லீடர்ஸாக இருக்கட்டும், இதெல்லாம் தாங்கின மாதிரி தான் அந்த பேனல்ஸ் ஒன்று ஒன்றும் அங்கே வடிவமைக்கப்பட்டிருக்கு.
இந்த கோயிலில் பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்தமாக நூற்றுக்கணக்கான சிலைகள் இருக்குங்க. அந்த மொத்தமாக கோபுரங்கள் சார்ந்து உருவாக்கப்பட்டிருக்கிறது உள்ள எல்லாமே சேர்த்து சொல்கிறேன். வரலாற்று நபர்கள், முனிவர்கள், ஆச்சாரியார்கள் இவங்க தான் அதிகமாக சிலைகளை வடிக்கப்பட்டிருக்காங்க. இந்த கோயிலோட வாசல்ல 8 சிலைகள் இருக்கும். இந்த விஷயம் நான் சொல்கிறப்ப சில பேர் சமப்பா அப்படின்னு யோசிக்கலாம், சில பேர் அங்கேயும் போயா அப்படின்னு நினைக்கலாம். இது உங்கள் கேள்வி விட்டுற மக்களே. இந்த கோயில் வாசல்ல இருக்க 8 சிலைகளும் சனாதன தர்மத்தோட அடிப்படையான 8 மதிப்புகள் இருக்குல்ல, 8 வேல்யூஸ், இதை குறிக்கிறது. இந்த கோயிலில் ஒட்டுமொத்தமாக 7 சந்நிதிகள் இருக்குங்க. இது எல்லாமே நம்ம இந்தியாவோட வடக்கு, கிழக்கு, மேற்கு, தெற்கு இங்கிருந்து வர தெய்வங்கள் இருக்காங்களே, அவங்க எல்லாரையும் ரெப்ரசன்ட் பண்ற மாதிரி தான் 7 சந்நிதிகள் அந்த கோயில் உருவாக்கப்பட்டிருக்கு. சரி, ஒரு ஹிந்து ட்ரெடிஷனில் உருவாகிற கோயில், அபுதாபியில் உருவாகிற கோயில் அப்படின்னா நம்ம ஹிந்து பாரம்பரியமும் அப்புறம் இந்த UAE சார்ந்த பாரம்பரியம் தான் அந்த கோயிலில் இருக்கும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அது தப்பு மக்களே. நம்ம இந்தியன் சிவிலைசேஷனையும் தாண்டி இன்னும் சில சிவிலைசேஷன்ஸ்ல இருந்து பல ஸ்டோரிஸ் எடுக்கப்பட்டிருக்கு, கோயிலில் உட்புகுத்தப்பட்டிருக்கு. உலக புகழ்பெற்ற மாய நாகரிகம் இருக்குல்ல, அதுவாக இருக்கட்டும், ஆஸ்டெக்காக இருக்கட்டும், Egyptian, Arabic, European, Chinese, African civilisations, இன்னும் நிறையங்க. இது போல உலக புகழ்பெற்ற சிவிலைசேஷன்ஸ் நாகரிகங்கள்ல இருந்து பல கதைகள் எடுக்கப்பட்டு இந்த கோயிலுக்குள்ள ஃபுல்லாக பயன்படுத்தப்பட்டிருக்கான். எனக்கு பர்சனலாக இந்த கோயில் கட்டுமானம் சார்ந்து ரொம்ப பிடிச்ச விஷயம் பார்த்தீங்கன்னா இப்போ நான் சொல்ல போகிறது தான். இந்த கார்பன் உமிழ்வு இருக்குல்ல, இதை தடுக்கிறதுக்கு இந்த கோயில் கட்டுமான வேலையிலேயே தீவிரமாக ஈடுபட்டிருக்காங்க. பொதுவாக வாகனங்கள் சார்ந்து நம்ம அதிகமாக இந்த விஷயத்தை கேள்விப்பட்டிருப்போம். பட் ஆனால் இங்கே ஒரு கட்டுமானம் சார்ந்து முன்னெடுத்திருக்காங்க. அதுவும் இந்த கோயிலோட கட்டுமானம் பாதுகாப்போடு இருக்கணும், ரொம்ப வருஷங்களுக்கு நீடிச்சு உடைக்கணும் அப்படின்றது எல்லாத்தையும் மனசில் வச்சுக்கிட்டு கண்காணிப்பு பணியில் 150லேருந்து அதிகபட்சம் 300 வரைக்கும் சென்சார்ஸை பயன்படுத்தியிருக்காங்க. இந்த சென்சார்ஸ் தொடர்ந்து எதெல்லாம் மானிட்டர் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, ஸ்ட்ரக்சரோட டெம்பரேச்சர் என்ன, வெப்பம் என்ன, அதை ஃபுல்லாக மானிட்டர் பண்ணும். ப்ரெஷர், ஸ்ட்ரெஸ்ஸு, சீஸ்மிக் ஈவெண்ட்ஸ்னு நில அதிர்வு சார்ந்த விஷயங்கள், இது எல்லாத்தையும் மானிட்டர் பண்ணுறதுக்கு இத்தனை சென்சார்ஸை வச்சு அவங்க பயன்படுத்தியிருக்காங்க. ஒரு வழியாக கோயிலை கட்டியே முடிச்சிருக்காங்க, திறந்தே முடிச்சிட்டாங்க. இந்த பேப்ஸ் கோயில் இருக்குல்லங்க, இந்த கோயில் கட்டுமானம் சார்ந்து ஏற்கனவே சில விருதுகள் வழங்கப்பட்டிருக்கு, பாராட்டுகளும் நிறைய கிடைச்சிருக்கு. அதில் மிக முக்கியமான 4 கேட்டகரிஸை பற்றி மட்டும் சொல்கிறேன். Best mechanical project of the year 2019 இந்த விருது கிடைச்சது. Best interior design concept of the year 2020, best architecture style and best traditional Naga style. இத்தனை பெருமைகளும் இந்த ஒரு கோயில் கட்டுமானம் சார்ந்து கிடைச்சிருக்கு. நம்ம நாட்டோட பிரைம் மினிஸ்டர் நரேந்திர மோடி அவர்கள் அபுதாபி கிளம்பி போனார் பார்த்தீங்களா? போன அவருக்கு சம வரவேற்புங்க. வரவேற்பு கிடைச்ச கையோடு அவர் இந்த புதுசாக கட்டப்பட்டிருக்க கோயிலுக்கு போறாரு. போனவர் இந்த கங்கை நதி நீர் இருக்கு பார்த்தீங்களா, இதை தீர்த்தமா பாவிச்சு அந்த இடத்துல சில சம்பிரதாயங்கள் அதை சார்ந்து பண்ணாருங்க. அதுக்கப்புறம் ஹிந்து முறைப்படி இந்த கோயில் சார்ந்து என்னென்ன பூஜை புனஸ்காரம் நடக்குமோ அது எல்லாத்தையும் முன்னின்று கொண்டு போயிருந்தார். ஸோ அபுதாபியில ஒரு ஹிந்து கோயில் முத முறையா திறக்கப்பட்டுச்சா, இந்த சந்தோஷத்தோடவே பிரதமர் மோடி அவர்கள் சில விஷயங்களை பேசினாருங்க. அவர் முக்கியமாக சொன்னதெல்லாம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அபுதாபி பேப்ஸ் கோயில் அப்படின்றது உலக மத நல்லிணக்கம் அண்ட் உலக ஒற்றுமையோட அடையாளமா கூடிய சீக்கிரமே மாறும். பன்முகத்தன்மையில வெறுப்புன்றது பார்க்கப்படவே கூடாது. ஆக்சுவலா இதுதான் இந்தியர்களோட சிறப்பு மிகுந்த பண்புகள்ல ஒண்ணு.
இந்த கோயிலோட ஒவ்வொரு படியிலையும் நான் இதை பார்க்குறேன்னு சொல்லியிருக்காருங்க. இதுக்கு முன்னாடி வரைக்கும் UAE அப்படின்றது Burj Khalifa, Future Museum, Sheikh Zayed Mosque and other hitech பில்டிங்ஸ்க்கு பேர் போன பகுதியாக இருந்துச்சு. ஆனால் இதுக்கு பிற்பாடு இன்னொரு கலாச்சார அடையாளத்துக்கான பேர் போன பகுதியாகவும் இந்த யுனைடெட் அரப் எமிரேட்ஸ் இருக்கும்னு மோடி அவர்கள் பெருமிதமாக சொல்லியிருக்காரு. வேற எதையும் மனசில் வச்சு சொல்லலை. இப்போ திறக்கப்பட்டிருக்க அந்த கோயில் இருக்குல்ல, அதை மனசில் வச்சு இதை சொல்கிறாரு. இதை தொடர்ந்து என்ன பேசினார்னா, எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது, நேரம் வரும்போது அதிகப்படியான பக்தர்கள் இந்த கோயிலுக்கு வருவாங்கன்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு. அதுவும் இந்தியாவிலிருந்து அதிகமாக மக்கள் இங்கே வரலாம். இதனால ரெண்டு நாட்டு பீப்புள் டு பீப்புள் கனெக்ட் இருக்குல்ல, இது உயரும். 140 கோடி இந்தியர்களோட மனங்களை யுனைடெட் அரப் எமிரேட்ஸ் வென்றுடுச்சுன்னு சொல்லியிருக்காருங்க. அபுதாபியில் கோயில் எழுந்ததுனால 140 கோடி இந்திய மனங்களை UAE வென்றுடுச்சான். It's up to you மக்களே, இதை நீங்கள் எப்படி வேணாலும் பார்த்துக்கலாம். ஓகே, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமளாக சிந்திக்க வேண்டியது ஒரே ஒரு விஷயம் தான். நான் அடிக்கடி ஒரு டெர்மினாலஜியை கேட்டிருக்கேன், அகண்ட பாரதம் அமைப்போம், அகண்ட பாரதம் அமைப்போம்னு சொல்லிட்டு. அப்போ எனக்கு சரியாக புரியல, இப்போ தான் லைட்டாக எனக்கு புரியுற மாதிரி இருக்குது. மக்களை, இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களோட கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட்டாக லீவ் பண்ணுங்கள். அடுத்த நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
வணக்கம் மாயம் ஸ்டுடியோஸ் நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.